இப்போ குமரன் வந்து செலக்ட் ஆன உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. எல்லாரும் போயிட்டு பாராட்டுறாங்க குமரனை. கங்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கங்காவை விட்டு கொடுக்காம என்னோட ஒய்ஃப், என்னோட மனைவி அப்படின்னு சொல்லி நிறைய பேசினார் இல்லையா, அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க ஸ்டேஜில், அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் குமரன் வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறார். விஜய் எந்தளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு. நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட எனக்கு இல்லாமல் இருந்தது. கடைக்கு நேராக கூட்டிகிட்டு போய் எனக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுத்து நான் இந்தளவுக்கு எனக்கு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே விஜய் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ காவேரி கிட்ட விஜய் வராரு. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னோடனே நம்ம ரெண்டு பேரும் லாங் ட்ரைவ் போகலாமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் ஃபேமிலியோட தானே வந்தேன், நான் அவங்களோடய போய்க்கிறேன் அப்படின்னு சொல்ல, இப்போ விஜய் வந்து அதெல்லாம் இல்லை, நீ என் கூட தான் வர, உங்ககிட்ட நான் நிறைய ஷேர் பண்ணணும், நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், வா காவேரி போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாரு விஜய். இப்போ காரில் விஜயும் காவேரியும் வராங்க. ஸோ விஜய் வந்து பேச அப்போ தான் ஆரம்பிக்கிறார். அதுக்குள்ளே சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுது. ஸோ ஒருத்தவங்க வந்து மோதிடுறாங்க. மோதினோடனே அதில் அடிபடுறது காவேரிக்கு. ஸோ விஜய் சண்டைக்கு போகிறாரு, ஏன் இப்படி பண்ணுறீங்க, கேர்ஃபுல்லாக ஓட்ட மாட்டீங்களா அப்படி இப்படின்ட்டு. இப்போ காவேரியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாரு. நெத்தியில் காயம் படுறது. அங்கே வந்து ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா எல்லாரும் சொல்கிறாங்க, டாக்டர் வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, கொஞ்சம் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க, லைட்டாக பெயின் இருக்கும், ரொம்ப ஏதாவது ட்ரபிள் இருந்தால் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ காவேரி வந்து அவ்வளோ நல்லா பார்த்துட்டு விஜய் கூட்டிகிட்டு வராரு. உடனே விஜய் வீட்டுக்கு விஜயும் காவேரி வந்ததுக்கப்புறமா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாது அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் வேணா என்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டுமா, உங்களுக்கு எது கஷ்டம் அப்படின்னு சொல்லி காவேரி கேட்க விஜய் சொல்கிறாரு, உன்னை பார்த்துக்கிறத விட எனக்கு என்ன பெரிய வேலை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வெண்ணிலாவை தாத்தாவும் பாட்டியும் தாத்தா பார்த்துக்குவாங்க. ஸோ நான் வந்து உன்னை மட்டும் தான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டுறாரு, டேப்லெட்லாம் கொடுக்குறாரு. பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு காவேரிக்கு. இது நம்ம விஜய் தானா, இது நம்மளாலே நம்ப முடியலையே அப்படின்னு. இதெல்லாம் இன்னொரு ஆள் பார்த்துட்டு இருக்காங்க, யாருன்னா ராகினி. ஸோ அவங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கு. ஓ அப்போ வெண்ணிலாவோட உனக்கு காவேரி தான் முக்கியமா, இது அவளுக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆடுவாளே, எப்படியாவது இதை பிரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா வந்து காவேரி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. இதே மாதிரி என் கூடவே இருந்துட்டீங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் விஜய், இதே மாதிரி இருங்க, நான் தான் முக்கியம்னு நினைங்கெல்லாம் மனசில் நினைக்கிறாங்க. அப்புறம் வெண்ணிலாவை போயிட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க. தாத்தா நீ எதுக்கும் கவலைப்படாத விஜய், நான் பார்த்துக்கிறேன், நீ காவேரியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காவேரிக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னோட வீட்டில் இருக்க எல்லாருமே பயந்து போய் ஓடி வந்து பார்க்க வராங்க காவேரிக்கு. ஸோ காவேரி ஓகே அப்படின்னோட சரி சரி ஆயிடுவா அப்படின்ட்டு அவங்க போயாச்சு. இப்போ வெண்ணிலாவை தாத்தா பார்த்தோன்னே இப்போ வெண்ணிலா வந்து கேட்குறாங்க, விஜய் எங்க அப்படின்னு சொல்லி சைகையில கேட்குறாங்க. நாங்கள் தான் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குவோம், நீ எதுக்கும் கவலைப்படாத வெண்ணிலா, நல்லாவே உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப நல்லாவே வெண்ணிலாவை பார்க்குறாங்க. இதை பார்த்தோன்னே ராகினிக்கு எப்படியாவது விஜய் வந்து வெண்ணிலா பக்கம் இழுத்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நெகத்தை கடிச்சிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே நம்ம விஜய் தோளில் சாஞ்சிக்கிட்டே காவேரி வந்து தூங்கிடுறாங்க. இதை நினைக்கும் போது விஜய்க்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ எல்லாம் நினச்சிட்டு இருக்க, நீ எனக்கு முக்கியமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா? கண்டிப்பாக கிடையாது. யாருக்காகவும் எப்போவும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ தான் என்னோட உலகமே. எனக்கு வந்து பெரிய உன்னை தாண்டி எனக்கு இந்த உலகத்தில் பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது காவேரி. நீ தான் என்னோட உயிர். நீ உன்னை விட்டு நான் எப்போவுமே எங்கேயுமே போக மாட்டேன் அப்படி இப்படின்னு டைலாக்லாம் பேசாமல் மனசில் நினைக்கிறாரு. இது எல்லாத்தையுமே பேசிட்டாரு அப்படின்னா விஜய்க்கோ காவேரிக்கோ எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. ஸோ அப்கமிங்கில் என்னெல்லாம் திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியலை வந்து டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Be positive and thank you.